சுப்பா இன்டர்நெட் பக்கம் போனோம்னா திமுக ஒரு பக்கம் டிவிகே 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 அப்படின்னு சொல்லி அவங்களுடைய கட்சி துண்டை எக்ஸ்போஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் தமிழக வெற்றி கழகம் திமுக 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 அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய கட்சி துண்டை எக்ஸ்போஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க திமுக யாரு? கருப்பு சிவப்பு. இவங்க யாரு? சிவப்பு மஞ்சள். ஓகேவா? இந்த கொடி இதெல்லாம் நம்மளுக்கு நல்லா தெரியும். இந்த கொடியை வச்சு என்னெல்லாம் வக்கரமான வேலைகள் நடக்குது அப்படிங்கறத யார் முதல்ல ஆரம்பிச்சா யார் எண்டில் முடிச்சிருக்கா அப்படிங்கறத டீட்டெயிலா டெப்தா பேசுவோம். அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் தீபிகா. இதை டீகோட் பண்றேன், மிஸ் பண்ணாம லாஸ்ட் எண்ட் வரைக்கும் பாருங்க. நடுவுல உதயநிதி stalin அவர்களை பயங்கரமா எப்படி ரொம்ப பயங்கர அளவுக்கு ஹைப் வச்சு பேசிட்டு இருந்தோம். இன்ஸ்டாகிராம்ல பொதுவா அவருடைய போஸ்ட் அப்படிங்கறதாகட்டும், சமூக வலைதளங்கள்ல அவருடைய போஸ்ட் அப்படிங்கறதாகட்டும், எது போட்டாலும் ரொம்ப குட்டியா ரொம்ப கம்மியான லிமிட்ஸா தான் இருக்கும். மோஸ்ட்லி அந்த நாய், I think அந்த பேரை மறந்து போயிட்டேன், கருப்பு கலர் நாய். ஓகே, உதயநிதி stalin உம் அந்த நாய்க்குட்டியும், நாய்க்குட்டிலாம் கிடையாது, பெரிய நாய் தான், ரெண்டு பேரும் சேர்ந்து ஹாப்பியா ஜாலியா சிரிக்கிற மாதிரி, ஓடுற மாதிரி, பிடிக்கிற மாதிரி, கட்டி பிடிச்சிட்டு இருக்க மாதிரி, இதே மாதிரி தான் நம்ம அதிகமா பார்த்திருக்கோம். கொஞ்சம் கொஞ்சம் அஃபிஷியல் பேஜ் அப்படின்னு சொல்லி மூவ் ஆனா இந்த திட்டம் அந்த திட்டம் அப்படிங்கிறது எப்பயாச்சும் ஒரு போஸ்ட் வரும். நடுவுல நான் சொன்னேன்ல ஒரு சிக்கல்ல மாட்டினாருன்னு, இன்ஸ்டால ட்வீட் மாதிரி ரீபோஸ்ட் ஆகுற மாதிரி ஒரு ஆப்ஷன் தெரியாம என்னமோ பண்ணி விட்டாரு. அதுவும் அஃபிஷியல் பேஜ்ல இந்த மாதிரி ஒரு வீடியோவா அப்படின்னு ஒரு பொண்ணு ரொம்ப அப்படியே போஸ்டர்லாம் கொடுத்துக்கிட்டு ரொம்ப மோசமா அந்த போட்டோவை வந்து இவரு தெரியாம ரீபோஸ்ட் பண்ணிட்டு, இந்த பிரச்சனை திரும்ப நம்ம பேச வேண்டாம், பட் தெரியும். இதுல உதயநிதி stalin அவர்களுடைய ஒரு ஃப்ரேம் எப்படி ஆயிருக்கு, ஒரு மாதிரி ஆயிருக்கு. நான் அதை தான் சொல்ல வரேன், வேற எதுவும் நான் சொல்லல. அந்த மாதிரி ஒரு ஃப்ரேம் வந்து இந்த அபிஷியல் பேஜ்ல இது ரீபோஸ்ட் ஆயிட்டு இதை டெலிட்டும் பண்ணியாச்சு. யாரோ ஃபோன் பண்ணி சார் சார் இங்க பாருங்க சார் இப்படி ஆயிடுச்சுன்னு சொன்னா டப்புன்னு டெலிட்டும் ஆயிட்டு, அதுக்கப்புறமா அவரு போடக்கூடிய போஸ்ட் அப்படிங்கிறது ஒரு நாளைக்கே 7-8 போஸ்ட் இருக்கு. ஐயோ இது உங்க அக்கௌண்ட் தானா உங்க அக்கௌண்ட் தானா வெரிஃபை பண்ணி பண்ணி நாங்கெல்லாம் பாத்துட்டு இருக்கோம்னா பாத்துக்கோங்களேன். அவ்வளோ அளவுக்கு அவ்வளோ போஸ்ட். ஏன் அந்த போஸ்ட் மறக்கணும், அந்த போஸ்ட் ஞாபகம் இருக்கக்கூடாது, நான் வேலை தாங்க பாக்குறேன்னு உங்களுக்கு புரிய வைக்கணுங்கிறதுக்காக அவர் ட்ரை பண்ணியிருக்காரு. ஸோ இந்த சம்பவம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் நடந்து முடிஞ்சிருதுங்க. இந்த சம்பவம் கரெக்டா இந்த சம்பவத்தை ஒரு பக்கம் குட்டியா ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப பெருசாலாம் ஞாபகம் வச்சுக்காதீங்க, குட்டியா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ கட்சி கொடின்னு நான் சொன்னேன்ல, அது என்ன விஷயம் அப்படிங்கிறது உள்ள வருவோம். Mia Khalifa மோஸ்ட்லி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, ரூம்ல அவங்களுடைய ரூம்ல பிரைவேட்டா ஒரு பேகு, அந்த பேக் எப்படி இருக்கு அப்படின்னா சிவப்பு கலரு கருப்பு கலர் அப்படி இருக்கு. கழுத்துல ஒரு டவல், கழுத்துல அணிஞ்சிருக்கிற அந்த துண்டு என்ன ஆகுது அப்படின்னா கருப்பு கலரு சிவப்பு கலரு. அடுத்து பெட்டுல ஏதோ ஒரு டவல் மாதிரி கிடக்குது, அதுவும் வந்து மிக்சிங் கலர். ஸோ இதை பார்த்துட்டு திமுகவோட கட்சி துண்டு மாதிரியே இருக்கே, என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு தமிழக வெற்றி கழகம் என்ன பண்றாங்க, அதை பார்த்துட்டு நிறைய போஸ்ட் எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. இது யாரு வேலை அப்படி இப்படின்னு போட்டுட்டு இருக்காங்க. நம்மளுக்கு அது உள்ள பெருசாலாம் போக தேவையில்ல. அவங்க அது மாதிரி போட்டதுக்கான காரணம் அடித்தளம் அப்படிங்கிறது எங்க இருந்து வந்துச்சுன்னா, நான் முன்னாடி சொன்னேன்ல ஒரு ஸ்டோரி, குட்டியா ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு சொன்னேன்ல, அந்த ஸ்டோரிங்க. சோ இப்ப புரியுதா? இதுதாங்க நடந்துச்சு. திடுதுப்புன்னு பார்த்தா கொஞ்ச நேரத்துல திரும்பவும் பார்த்தா த்ரிஷாவோட ஒரு போஸ்ட் வந்து செம்ம வைரல் ஆகுது. இதுதான் அது அப்படின்னு சொன்னா இங்க திருதா திருதா அதோ திருதா, என்ன தெரியுதா, அங்க ஒரு துண்டு தெரியுதா, கலர் தெரியுதா, கட்சி கொடி தெரியுதா தெரியுதா, தமிழக வெற்றி கழகத்தினுடைய கட்சி கொடி தெரியுதா அப்படின்னு. ஓஹோ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற நபர்களுக்கு காண்டாயிடுது. யாருக்கு? தாவேக்காவினருக்கு. விர்ச்சுவல் வாரியர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. ஏன் இவ்வளவு மோசமா என்ன பண்றீங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பவே அவங்க பண்ற விஷயங்கள் என்னவா இருக்கு, ஒரு ரூம்ல ஒரு செல்ஃபி எடுத்துட்டு இருக்காங்க த்ரிஷா. அந்த ரூம்ல ஒரு பார்டர்ல டவல் இருக்கு. அந்த டவல் வந்து விஜய் அவர்களது. அந்த ரூம்ல ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி ஃப்ரேம் பண்ண ட்ரை பண்றாங்க. இந்த விஷயத்த பார்த்துட்டு தான் கேக்குறாங்க, கொஸ்டின் கேக்குறாங்க, உங்களுக்கு புரியுதா, நீங்க என்ன வேலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னு புரியுதா, எதுக்கு உங்களுக்கு இந்த மாதிரியான வேலை எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு டென்ஷன்ல தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த நபர்கள் ஒரு பக்கம் கொந்தளிக்க, இதுல ரியல் என்ன ஃபேக் என்ன அப்படிங்கிறதையும் சேர்ந்து போஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ த்ரிஷாவினுடைய அக்கௌண்ட்ல போஸ்ட் ஆகிருக்கிற வீடியோ சாரி போட்டோ அப்படின்னு பார்த்தா நார்மலான அந்த போட்டோ தாங்க. ஆனா இவங்க ரெடி பண்ணி வச்சிருக்காங்கல்ல, இதையும் இதையும் கம்பேர் பண்ணி பாருங்க, இந்த அக்கௌண்ட்ல இப்படிதாங்க இருக்கு, சும்மா ஃபேக்குங்க அப்படின்னு சொல்லி இப்போ பச்சையா மாட்டிக்கிட்டாங்க. பட் Mia Khalifa அவர்கள் சொல்றோம்ல, அவங்களுடைய பேஜ்ல போய் பார்த்தா அந்த போட்டோ ரியல் தான். ஸோ இதுதான் ரியல், இது டூப்பு. அப்ப திரும்பவும் திரும்பவும் தெரியாத ஒரு விஷயம் நடக்குது அப்படிங்கிறது அது வந்து நம்ம அப்படி மெயின் பண்ணி சொல்லல, நடக்குது இந்த சென்ஸ் அவரு தான் காரணம், அவரால கொடி அப்படிலாம் யாரும் சொல்ல, எதர்ச்சியா இந்த கட்சி தான் அப்படின்லாம் அவங்களுக்கு தெரியாதுல்ல, தெரிஞ்சிருக்க வாய்ப்பும் கொஞ்சம் குறைவு தானே. சோ அவங்க எதர்ச்சியா அந்த கலர் காம்பினேஷன்ல ட்ரெஸ் அந்த டவல்ஸ் எல்லாம் போட்டிருந்திருப்பாங்களா இருக்கும், பேக் எல்லாம் வச்சுட்டு இருந்திருப்பாங்களா இருக்கும். அதை பெருசா இவங்க, ஏன்னா அந்த கரூர் இஷ்யூவால கொஞ்சம் மனம் உடைஞ்சு போயிருந்திருக்காங்க, அதனால அவங்க ஏதோ ஒரு ஹைப்ல திட்ட, இவங்க உடனே திட்ட, இது ரொம்ப பெரிய அளவுக்கு பூகம்பமா போயிட்டு இருக்குங்க. நடுவுல தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் டெல்லியில நடந்த அந்த சம்பவம், கார் வெடி குண்டு விபத்து அப்படின்னு நடந்துச்சுல, இதுக்காக ஒரு இரங்கல் ஒண்ணு தெரிவிச்சிருந்தாரு. இதை பார்த்ததுக்கு அப்புறம் நிறைய விமர்சனங்கள் அப்படிங்கிறது எக்ஸ்ட்ராவா குவியுது. ஐயோ இவர் எப்படி வந்து விமர்சனம் எல்லாம் கொடுக்கலாம், இவர் எப்படி வந்து ட்வீட் எல்லாம் போடலாம், இவர் கட்சியே வராதுன்னு நினைச்சோம், இவ்வளவு அளவுக்கு த்ரிஷா வச்சுலாம் இமேஜ் எல்லாம் டேமேஜ் பண்ணியுமா வருதுன்னு. ஆக்சுவலி அது யாரும் நம்பலல்ல, நம்பியிருந்தாங்கன்னா மேபி இப்படி இப்படி போயிருந்திருக்கும், நம்பலல்ல, அதை எப்படி நம்புவாங்க? அது வந்து பேசும் பொருளா பயங்கரமா மாறிடுச்சு. அடுத்து சீப்பு செந்தில், நான் தான் திமுகவினுடைய அண்டா அப்படின்னு சொல்லி பெருமையுடன் வழங்கப்படும் சீப்பு செந்தில் அவர்கள், அவர் சொல்றாரு, அமித்ஷா அவர்கள் அவர் சொல்றது நல்லா யோசிங்க, பக்கத்து தெருவுல இருக்கிற செந்தில் பாலாஜி கரூர் சம்பவத்துல 10 நிமிஷத்துல வந்ததை பேசின இந்த என்னவோ ஒரு வேர்ட் சொல்லுவாங்களே, தற்குறிகள். எவ்வளவு கேள்வி கேட்டீங்க. இப்ப பாருங்க, அங்க இப்போ 10 நிமிஷத்துல வந்த அமித்ஷா அவர்களை ஒரு கேள்வியும் கேட்காம இருக்கீங்க. NIA இவ்வளவு சீக்கிரமா 10 நிமிஷத்துல வந்திருக்காங்க, அவங்கள ஒண்ணும் கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க. அவர் பக்கத்து தெருவுல இருந்து வந்ததுக்கு இவ்வளவு கேள்வி கேக்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஆனா தற்கொலைகள் கூட ரொம்ப தெளிவாதான் இருக்கிறீங்க. கேள்வி ஏதாவது கேட்டீங்க, அப்யூஸா ஏதாவது பேசிட்டீங்க அப்படின்னா NIA உங்களை தூக்கிட்டு போய் உள்ள வச்சிருவாங்க, அதனால உங்களுக்கு பயம், தெளிவா தான் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதுல ஒரு கண்டென்ட் கிடைச்சிருக்கு. கரூர்ல இப்போ சிபிஐ என்கொயரிஸ் அப்படிங்கிறது எந்த அளவு தீவிரமா போகுது அப்படிங்கிற விஷயம் எல்லாருக்கும் தெரிந்ததுதான். கரூர்ல இவர் எப்படி செந்தில் பாலாஜி எப்படி சீக்கிரமா வந்திருப்பாரு, இவர் வீடு தான் இங்க இருந்து கரெக்டா 9.5 கிலோமீட்டர் ஆச்சு, அங்க இருந்து 10 நிமிஷத்துல இவர் எப்படி ரீச் ஆயிருப்பாரு அப்படிங்கிறது ஒரு பக்கம் தேடுதல் கன்ஃபார்மா அதெல்லாம் வரும். ஏன்னா சந்தேகத்தின் அடிப்படையில அவரெல்லாம் நாங்க சந்தேகப்படுறோம் அப்படின்னு சொல்லி ஆதவ் அர்ஜுனா அவர்கள்லாம் தெளிவா சொல்லியிருந்தாரு. சந்தேகம் இருக்குன்னு சொன்னா போதும், மீதியெல்லாம் கொடைஞ்சு எடுத்துருவாங்க அவங்க வெளியில அப்படின்னு சொல்லியிருந்தாரு சில வார்த்தைகள். அப்போ இந்த என்கொயரிஸ் அப்படிங்கிறதும் ஆப்வியஸா எடுக்கப்படும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. இதை யோசிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, 9.5 கிலோமீட்டர் வீடுன்னு நம்ம நினைச்சோம், பக்கத்து தெருவுல இவர் எப்படிப்பா சொல்றாரு, பக்கத்து தெருவுல. அப்போ மாட்டியா மாட்டியா மாட்டியான்னு எல்லாரும் சீப்பு செஞ்சுல வச்சு செஞ்சு இருக்காங்க. உங்களுக்கு புரியுதா? இது எப்படி ஒரு 9.5 கிலோமீட்டர் இல்ல வெளியில டிராவல் பண்ணதெல்லாம் சொன்னவர் எப்படி பக்கத்து தெருவுல இருக்காருன்னு இவர் எப்படி சொல்லலாம்? ஐயோ கடவுளே, இவங்களா வாயை விட்டு விட்டு தேவையில்லாத வேலைதான். அடுத்ததா இப்ப SIR அப்படிங்கிறது பெருமளவுல ஒரு போராட்டமா அனைத்து இடங்களையும் நடத்தப்பட்டு கொண்டிருக்கும் இந்த சூழ்நிலையில SIR அப்படின்னா என்ன அப்படிங்கறத தெளிவுபட, எப்படி ஒரு அப்ரிவேஷன் கூட சரியா சொல்ல தெரியாத ஒரு நபர் SIRக்கு எதிராக போராட்டம் நடத்துவது சரியா, இவரெல்லாம் வந்து ஒரு துணை முதலமைச்சரா அப்படிங்கிற பல கேள்விகளை நிர்மலா சீதாராமன் அவர்கள் முன் வச்சிருக்காங்க. அது இவங்களுடைய கேள்வி ஒரு புறம் இருந்துச்சுன்னா, அடுத்ததா மு.க. stalin அவர்கள் போயிட்டு இருக்காரு. அவர்கிட்ட கேக்குறாங்க பத்திரிகையாளர்கள், சார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்போ ஆதரவு, அதாவது எனக்கு SIR வேணும் அப்படின்னு சொல்லி ஆதரவு கொடுத்துட்டு இருக்காருல்ல, இதை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் போது, அப்படியா இப்பயாவது பரவாயில்ல அறிவு வந்துருச்சு, நாங்கெல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் தான் தோணிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டாரு. இவங்களுக்கு ஒண்ணுமே புரியல, நம்ம என்னடா கேள்வி கேட்டோம், இவர் என்ன பதில் சொல்றாரு, நம்ம சரியாதான் கேட்டோமா அப்படிங்கிற மாதிரி. கடவுளே, அவ்வளவு அளவுக்கு கன்ஃபியூஸ் ஆயிட்டு இருக்காங்க. சிரிப்பு வருது, கொஞ்ச நேரம் சிரிச்சுட்டு வந்துடுறேன், வெயிட் பண்ணுங்க. சரி, அப்ப மட்டும்தான் அவர் சொன்னாரா, புத்தி வந்துருச்சு இப்பயாவது பரவாயில்லன்னு பெருமையா சொல்லிட்டு போறாருப்பா அப்படின்னு நினைச்சா, திரும்ப ஒரு மேடையில பேசுறாரு, அங்கேயும் அதே மாதிரிதான். நாங்க போயிட்டு SIRக்கு போய் நாங்க வேண்டாம் அப்படின்னு நாங்க சொல்றோம், சொன்ன உடனே எங்க பின்னாடியே வந்து அந்த மனுவை வேகமா பண்ணுங்க, நாங்களும் திமுக கூட இணையறோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. இது அன்னைக்கே வரல பாருங்க அவங்களுக்கு அந்த புத்தி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்புறம் அதிமுக இங்க ஏங்க SIRக்கு நாங்க ஆதரவா தான் இருக்கோம், என்னத்தை மாத்தி மாத்தி ஏன் எங்களுக்கே தெரியாம எங்களை ஏங்க குழப்புறீங்க அப்படின்னு சொல்லி அவங்க பழுக்கு பழுக்குன்னு சில கேள்விகளை கேக்குறாங்க. சரி, அந்த கேள்விக்கு அவர் ஏதோ ஒண்ணு பதில் சொல்லிட்டு போயிட்டாரு. பட் அந்த கேள்வி உண்மைன்னு நினைச்சு அவரா ஒண்ணு யோசிச்சுக்கிட்டாருல்ல, அதை போயிட்டு அங்க வரையும் பேசியிருக்காரு பாருங்க. அதுதான் இன்னும் வந்து பேசும் பொருளா இருக்கிறது. அடுத்ததா மா சுப்பிரமணியம் அவர்கள் ஹாஸ்பிட்டல்ல போறாரு. அவர் போகும்போது என்ன ஆகுது அப்படின்னா பெனாயில் வரவேற்பு அப்படிங்கிறது நடக்குது. அது சோசியல் மீடியா வலைதளங்கள்ல பயங்கரமா பேசும் பொருளா மாறி இருக்கு. பினாயில திரும்பி பார்த்துக்கிட்டே வராங்களா வராங்களான்னு பார்த்துக்கிட்டே அடிச்சுக்கிட்டு ஓடுறீங்க ரெண்டு நபர், ஒருத்தர் லெஃப்ட் ஒருத்தர் ரைட்டு, இவ்வளவு ஸ்பீடா அவங்க பின்னாடி வரும்போது அப்பா என்ன ஒரு பிரசாந்தமான வாசனை அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர்களும் பின்னாடி நடந்து வரும்போது ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்றாங்க. இது உங்களுக்கு புரியுதா? இந்த இடத்துல இது எவ்வளோ எவ்வளவு மோசமான ஒரு சம்பவம் அப்படின்றது. மக்களுக்காக அரசு மருத்துவமனையில எவ்வளவோ நபர்கள் நோயாளிகளா வரும் நேரத்துல பெனாயில்லாம் போட்டா ஓரளவுக்கு அவங்களுக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும்ல. அதெல்லாம் ஃபீல் பண்ணாம அவங்க அப்போ இங்க இன்னொன்னு நம்ம யோசிக்கணுங்க, அமைச்சர்கள் முன்னாடி இவங்க நல்லா இருக்கிற மாதிரி சில அதிகாரிகள் கொஞ்சம் டேக்கிள் பண்ணிக்கிறதுனால அவங்களுக்கு பெரிய அளவுல வந்து அது தெரியறது இல்ல போல. நம்ம போறப்பெல்லாம் நல்லா தானே இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க நினைச்சுக்கிறாங்க போல. இவங்க அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு டிராமா பண்றாங்க. இது எப்படி இன்னொரு விஷயம் மூலியமா சொல்றேன்னா, ரொம்ப கொஞ்சம் முன்னாடி ஒரு டாக்டர் கிட்ட டாக்டர்ஸ் பின்னாடி நிக்க வச்சுட்டு மா சுப்பிரமணியம் அவர்கள் பேட்டி கொடுக்குறாரு. ஒரு டேப்லெட் இல்ல அப்படின்னு சொல்லி அங்க பேசிட்டு இருக்க நெறியாளர் ஒருத்தர் கேக்குறாரு, சார் இந்த டேப்லெட்லாம் இல்லையா, என்ன டேப்லெட் சொல்றீங்க என்ன டேப்லெட் சொல்றீங்கன்னா பின்னாடி ஒரு டாக்டர் உம் அப்படிங்கிறாரு, ஆக்ஷன் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. சோ இவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவங்களுக்கு பின்னாடி வினை இருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சு அவங்க வந்து அஞ்சுறாங்க. ஆனா அவருக்கு வந்து அந்த விஷயம் போக மாதிரி இல்ல. இல்ல இங்க பாருங்க அவர் கேட்கறாருல அந்த டேப்லெட்ஸ் கூட ஓகே சார் ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அங்க வந்து என்னவோ நான் அரங்கேறுது சம்திங். சார் வரும்போது கேள்வி கேட்கும் போது நம்ம அப்படியே நல்லா இருக்கிற மாதிரி பண்ணுவோம், அப்புறம் நாங்க பேக் டு ஃபார்ம். அப்போ அதிகாரிகள் தண்டிக்கப்படணும், இந்த மாதிரி செய்யற நபர்களை தண்டிக்கப்படணும். முதல்ல நம்ம அபிஷியல்ஸை மட்டும் நம்ம கேள்வி கேட்டுட்டு இருக்கோம்ல, அவங்க இவங்கள கொஞ்சம் கட்டமைப்போட வச்சுக்கணும், எப்பவுமே செக் பண்ணிட்டு இருக்கணும் போல. இதெல்லாம் வந்து இனி வரும் காலங்கள் அவங்க ஆட்சியில நின்னாங்கன்னா இதெல்லாம் நடக்குமா அப்படிங்கிறத பார்ப்போம். கே நேரு அவர்கள் 44 லட்ச ரூபாய் பணம் கொடுத்திருந்தாரு. யாருக்கு? திருப்பதிக்கு. எந்த திருப்பதிக்கு? ஏழுமலையானுக்கு ஒரு நாள் அன்னதான பிரசாதம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தனது பிறந்த நாளையொட்டி 44 லட்ச ரூபாய் டொனேஷன் அப்படிங்கறது கொடுத்திருக்கிறாரு. இதுல ஒரு நாள் சாப்பாட்டுக்கு மட்டும் டொனேஷன் அப்படிங்கிறது 44 லேக்ஸுங்க, அதை கொடுத்து கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. இந்த விஷயத்த பாஜகவினர் வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. அதுல எஸ் ஜி சூர்யா அவர்கள் சொல்ற விஷயங்கள் என்னவா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அன்னைக்கு திருப்பதி போனதுனால நடிகர் திலகம் சிவாஜிய கட்சியில இருந்து நீக்கியது திமுக. ஏன்னா ஏன் நீக்கினாங்கன்றதுக்கு நான் வந்து விளக்கம் சொல்றேன். எங்களுக்கு வந்து சாமியெல்லாம் நம்பிக்கை கிடையாது, இறை நம்பிக்கை கிடையாது, பெரியாருடைய கொள்கை மட்டும்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் சாமி பக்கம் திரும்பவே கூடாது. திடுதிப்புன்னு பார்த்தா பழனி போயிட்டு இருக்காரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. இவர் என்னன்னா சட்டநாதர் கோவிலுக்கு போறாரு, திடீர்னு திருப்பதிக்கு காணிக்கை கொடுக்குறாரு, எக்கச்சக்க விஷயங்கள் நடக்குது. அப்போவே திமுகவில நீங்க திருப்பதி போயிட்டு வந்தீங்கன்னா நாங்க தூக்கிடுவோம்னு சொன்ன நபர்கள் இன்னைக்கு அசால்ட்டா டொனேஷன் எல்லாம் கொடுக்குறாங்களே, அதெல்லாம் கேட்க மாட்டீங்களா? அதுக்கும் வந்து சொல்லுவாங்க நாங்கெல்லாம் போலியே, நாங்க நேர்ல தான் டொனேஷன் தான் கொடுத்தோம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அண்ட் இது வந்து இது ஒரு விஷயம். அன்னைக்கு அப்படி பண்ணாங்க, இன்னைக்கு கொள்ளையடித்த பணத்தை 0.00000 1% காணிக்கையாக கொடுத்து பாவத்தை கழுவ முயற்சிக்கும் திமுக அமைச்சர்கள் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாப்ல. இதுல வந்து நோட் பண்ண வேண்டியது அவருடைய இத்தனை பர்சன்ட் அப்படின்லாம் இல்லை, 0.000001 அப்படின்னா ஏதோ ஒரு குட்டி மூளை தான் 44 லட்சம் எவ்வளோ இருக்கு பாருங்க அப்படிங்கிறது தான் அங்க ஒரு நோட் பண்ண வேண்டிய விஷயம். இதை வந்து அவர்கிட்ட கேக்குறாங்க, கே நேரு கிட்ட ஒரு செய்தியாளர் கேக்குறாரு, சார் என்ன சார் நீங்க திருப்பதி ஏன் நான் கொடுக்க கூடாதா, ஏன் கொடுத்தா என்னப்பா, சரி உங்களை இப்படிலாம் பேசுறாங்க, அவங்க என்னைக்கே என்ன நல்லதா பேசியிருக்காங்க, நல்லதாவா அவங்க பேசுவாங்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப ரொம்ப கோவமா உக்ரமா பேசிட்டு போனாரு. அதான் நான் திரும்ப திரும்ப சொல்றது, நம்ம கொடுக்கலாம், கொடுக்க கூடாதுன்னு கிடையாது. திராவிடம்னா கொள்கை, கொள்கைனா திராவிடம், நாங்க இப்படிதான் அப்படின்னு சொன்ன நபர்கள் எப்படிப்பா நீங்க கொடுத்தீங்கன்றது ஆச்சரியம் இருக்காதா? இன்னைக்கு பேசும் பொருளா இருக்கிற விஷயம் என்ன, இதுதாங்க. மொத்தமா பேசிட்டேன், நிறைய விஷயங்கள் பேசிட்டேன். என்ன உங்களுக்கு தோணுது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நம்மளோட சேனலை ரெகுலரா நீங்க பாத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் புதுசு புதுசா தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. அண்ட் அரசியல் களம் எப்படி இருக்கு அப்படிங்கறத நான் ஓரளவு உங்ககிட்ட நான் வந்து சேர்த்துட்டு இருக்கேன். அண்ட் ஏதாச்சும் ஒரு கமெண்ட் பாக்ஸ்ல கொஞ்சம் நல்லபடியா சிறப்பா எப்படி போகுது, இன்னும் நம்ம என்ன எப்படி மாதிரி இம்ப்ளிமெண்ட் பண்ண நல்லா இருக்கும் அப்படிங்கிற உங்களோட எண்ணங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க. And thank you so much for வாட்சிங் this video. நிகழ்கால நிகழ்வுகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.